ஈரோடு மாவட்டத்தில் கோபிசெட்டிப்பாளையத்திற்கு மிக அருகில் இருப்பதுதான் இந்த PARIYUR. கோபியிலிருந்து அந்தியூர் போகும் வழியில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த PARIYUR. இந்த பாரியூரில் உள்ள கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலில் தான் கோயில் காளை படத்தில் இடம்பெற்றுள்ள காட்சிகள் எடுக்கப்பட்டது. ஜனவரி 14 1993ஆம் ஆண்டு அம்மாஸ் பிக்சர்ஸ் சார்பாக சகோதரர்களாகிய இசைஞானி இளையராஜா மற்றும் பன்முக கலைஞன் கங்கை அமரன் ஆகியோர் தயாரிப்பில் இளையராஜா இசையமைக்க CAPTAIN திரு விஜயகாந்த் அவர்கள் நடிக்க வெளிவந்த திரைப்படம் கோயில் காளை. இப்படத்தில் கேப்டனுடன் கனகா, சுஜாதா, கவுண்டமணி, செந்தில் வீரபாண்டியன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். இப்படத்தின் கதை ஆர். செல்வராஜ் அவர்களால் எழுதப்பட்டது. இயக்குனர் கங்கை அமரன் அவர்கள் இப்படத்தை இயக்கினார். இதே வாசலில் இந்த வட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்தில்தான் CAPTAIN அமர்ந்து படத்தில் வரும் தாயுண்டு தந்தையுண்டு பெற்றோரில்லே என்ற பாடலின் சில வரிகளை பாடுவதாக காட்சிப்படுத்தி இருப்பாங்க. மேலும் இதே கோபுரத்தின் அருகில் இருக்கும் இந்த கட்டம் போட்டு காட்டப்பட்ட இடத்தில்தான் படத்தில் கதாநாயகி கனகாவின் அரசாயி அர்ச்சனை கடை இருப்பதாக காட்டியிருப்பாங்க. மேலும் படத்தில் கனகாவின் கடை சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்தும் படத்திற்காக இங்கு உருவாக்கப்பட்ட பந்தல் போட்ட கடையில்தான் எடுக்கப்பட்டது. அடுத்து கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கு மிக அருகாமையில் இருக்கும் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட ஸ்ரீ அமரபணீஸ்வரர் கோயிலில் கூட சில காட்சிகள் கோயில் காளை படத்திற்காக எடுக்கப்பட்டது. கோயில் காளை படத்தில் கதாநாயகி கனகாவின் தந்தையான சண்முக சுந்தரம் CAPTAIN பணியாற்றும் கோயிலின் நகையை தன் குடும்ப சூழ்நிலையால் திருடுவார். நகையுடன் கனகாவின் தந்தை CAPTAIN கண்ணில் சிக்குவார். எனினும் CAPTAIN கனகாவின் தந்தை மேல் இருக்கும் நல்ல அபிப்பிராயத்தில், நான் உங்களை காட்டி கொடுக்கல, கோயில் நகையை எடுத்த இடத்துலையே திருப்பி வச்சிடுங்க, உங்கள் கஷ்டமான சூழ்நிலைக்கு நான் உதவி செய்கிறேன் என்று கூறிக்கொண்டிருப்பார். ஆனால் அதற்குள் கோயில் சம்பந்தப்பட்ட மற்றவர்கள் அங்கு வர கனகாவின் தந்தை திருட்டு குற்றத்திற்காக மாட்டிக்கொள்வார், சிறைக்கும் சென்று விடுவார். இந்த காட்சி இங்கு எடுக்கப்பட்டதுதான்.
இதே கோயிலில் இந்த பகுதியில் இந்த கட்டம் போட்டு காட்டப்பட்டிருக்கும் இடத்தில்தான் இப்படத்தில் கோயில் EO Sujatha அவர்கள் நாற்காலியில் அமர்ந்திருப்பார். அவருக்கு அருகில் இந்த ஜன்னலுக்கு முன்னாடி CAPTAIN அவர்கள் நின்று கொண்டிருப்பார். வில்லன் எதிரில் தரையில் அமர்ந்தபடி ஒரு பஞ்சாயத்து நடக்கும். படத்தில் வில்லன் கோயில் பசுக்களை ஏலத்தில் எடுத்து அடிமாட்டுக்கு விற்பார். இதை CAPTAIN பார்த்துட்டு தடுத்து சண்டை போட்டுட்டு அந்த விஷயத்தை EO சுஜாதாவிடம் கூறுவார். இதனால் இந்த ஆண்டு கோயில் பசுக்களை ஏலத்தில் வில்லனுக்கு தர முடியாது என்று கோயில் நிர்வாகம் மறுக்கும் காட்சி இங்கு எடுக்கப்பட்டது. இதனால் வில்லனால் கோயில் பசுக்களை ஏலத்தில் எடுக்க முடியாமல் போகும். கதாநாயகன் உப்பிலியப்பனாக வரும் CAPTAIN மீது கதாநாயகி கனகா தன் தந்தை சிறை சென்றதுக்கு CAPTAIN தான் காரணம் என்று தவறான புரிதலில் இருப்பார். அதே போல படத்தில் வில்லனும் கோயில் பசுமாடுகளை ஏலத்தில் எடுத்து அடிமாட்டுக்கு அனுப்பும் வியாபாரத்திற்கு குறுக்கே நிற்கும் CAPTAIN மீது வன்மத்தில் இருப்பார். கோயில் காளை படத்தில் கேப்டனை அழிக்க வைராகியத்துடன் இருக்கும் கனகாவும் வில்லனும் கூட்டணி அமைத்து கனகாவின் தந்தை கோயில் நகைகளை திருடி எடுத்த அதே திருடன் என்ற பெயரை CAPTAIN மீதும் திருடாமலேயே கோயில் நகைகளை திருடியதாக பழி போடுவார்கள். ஊரையும் நம்ப வைப்பார்கள். வில்லனின் துணை கொண்டு கனகா CAPTAIN மேல் திருட்டு பட்டம் கட்டி பழிக்கு பழி வாங்குவார். இதனால் பஞ்சாயத்தார் கேப்டனை கோயில் பணியிலிருந்து நீக்கி விடுவாங்க. கேப்டனை கோயிலுக்குள் வர தடை விதிப்பாங்க. இந்த பஞ்சாயத்து காட்சி முழுவதும் இந்த PARIYUR ஸ்ரீ அமரபணீஸ்வரர் கோயிலில் எடுக்கப்பட்டதுதான். இந்த கோயிலின் வாசலில் இருக்கும் இந்த மைதானம் போன்ற இடத்தில்தான் படத்தில் வரும் அடி மானா மதுரையில என்ற பாடல் முழுவதுமாக படமாக்கப்பட்டது. இப்படத்தின் படப்பிடிப்பு நடந்த காலங்களில் கோயிலின் முன் மரங்களின்றி பாடலில் வரும் காட்சியில் இக்கோயிலின் நுழைவு கோபுரம் மற்றும் கோயில் உள்ளிருக்கும் கோபுரங்கள் முழுமையாக தெரியும். தற்போது கோயில் முன் வளர்ந்த மரங்களால் கோபுரங்கள் சற்று மறைந்து காணப்படுகின்றது. கோயில் காளை படத்தில் வரும் அடி மானா மதுரையில பாடல் முழுவதுமாக பாரியூரிலுள்ள ஸ்ரீ அமரபணீஸ்வரர் கோயில் முன் உள்ள இந்த மைதானம் போன்ற இடத்தில் எடுக்கப்பட்டதுதான். இந்த அமரபணீஸ்வரர் கோயிலுக்கும் PARIYUR கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கும் நடுவில் அமைந்துள்ள இந்த மரத்தடி விநாயகர் கோயிலில் கூட படத்தில் சில காட்சிகள் எடுக்கப்பட்டது. சோழ கிளிகள் ரெண்டு என்ற பாடலில் ஒரு சில வரிகள் கேப்டனும் கனகாவும் இங்கு பாடுவதாக படமாக்கப்பட்டிருக்கும்.
மேலும் தாயுண்டு தந்தையுண்டு பாடலில் கூட சில வரிகள் CAPTAN இந்த மரத்தடி விநாயகர் கோயில் முன் நடந்தபடியும் அமர்ந்தபடியும் பாடுவதாக படமாக்கப்பட்டது. கோயில் காளை படம் எடுக்கப்பட்ட காலகட்டங்களில் இந்த மரத்தடி விநாயகர் கோயிலை சுற்றி கம்பிகள் போடாமல் இருந்திருக்கின்றது. ஆனால் இப்போது சுற்றிலும் கம்பி போட்டிருக்காங்க. இங்கு பாரியூரில் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. கோயில் காளை ஷூட்டிங் ஸ்பாட் என்ற இந்த வீடியோவில் நான் படத்தில் இடம்பெற்ற சில காட்சிகளை மட்டுமே தொகுத்து கூறியுள்ளேன். கோயில் காளை படத்தின் பெரும்பகுதி இந்த ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்திற்கு அருகில் உள்ள பாரியூரை சுற்றியுள்ள பகுதிகளில்தான் படமாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.